بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد. அல்லாஹினுடைய அருளால் E – Learners’ Hub online institute மூலமாக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டல் கருத்தரங்கிலே நாம் எல்லாம் சங்கமித்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடைய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய நேரங்களிலே அல்லாஹு தஆலா பரக்கச் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, ஆரம்பமாக இன்றைய நிகழ்விற்கு பிரதம பேச்சாளராக கலந்து சிறப்பித்திருக்கின்ற கலாநிதி அஷேக் எம் எல் எம் முபாரக் மதனி அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு, மற்றும் E – Learners’ Hub online இன்ஸ்டிடியூட்டினுடைய உறுப்பினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என அனைவரையும் வரவேற்றுக் கொண்டவனாக, எமது E – Learners’ Hub online institute என்பது சுமார் ஐந்து வருடங்களாக ஒன்லைன் மூலமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, பாடசாலை மாணவர்கள் முதல் பல்கலைக்கழக மாணவ மாணவர்கள் வரை என அனைத்து தரப்பினருக்கும் ஏதுவான அடிப்படையில் கல்வியை புகட்டி வருகின்ற ஓர் நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த நிறுவனத்தில் இணைந்து பணியாற்றுகின்ற ஆசிரியர்களை வழிப்படுத்த வேண்டும், அவர்களை நெறிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்படியான நிகழ்ச்சிகளை இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய இந்த நிகழ்வுக்கு ஆசிரியம் ஓர் இறை அமானிதம் என்ற தலைப்பிலே விசேட உரையை நிகழ்த்துவதற்கு மருதமுனை தாருல் ஹுதா அரபு கல்லூரியினுடைய பணிப்பாளர் கலாநிதி அஷேக் எம் எல் எம் முபாரக் மதனி அவர்களுக்கு இந்த நேரத்திலே சந்தர்ப்பத்தை வழங்குகிறோம். ஜிசாக்குமுல்லாஹு ஹைரா.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. <clears throat> اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புக்குரிய நண்பர் ஷேக் சாஜுதீன் சஹ்வி ரியாதி அவர்களே, ஏனைய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சி ஊடாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தந்த அல்லாஹுவை முதலிலே புகழ்ந்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் ஆசிரியம் ஒரு அமானிதம் என்கிற தலைப்பில் சில விஷயங்களை நினைவுபடுத்துவது எனக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த உலகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை படைப்பதற்கு முன்னால், அதாவது பூமிக்கு மனிதனை அனுப்புவதற்கு முன்னால் மலக்குகளை அழைத்து இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, நான் பூமியிலே ஒரு வழித்தோன்றலை உருவாக்கப் போகிறேன் என்று சொன்னபோது, அத்தஜாலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, பூமியிலே குழப்பம் உண்டு பண்ணி இரத்தம் ஓட்டக்கூடிய ஒரு கூட்டத்தையா நீ படைக்கப் போகிறாய் என்று அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அப்போது அல்லாஹ் சொல்கிறான், இன்னி அலமு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவைகளை எல்லாம் நான் அறியக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் மலக்களிடத்திலே சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவனுடைய கரங்களால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதத்திற்கு பெயர்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்று அல் குர்ஆனிலே மனித வரலாற்றின் ஆரம்பம் பற்றி பேசுகிற போது அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹு தஆலா மலக்குகளை விட மனிதனுக்கு அல்லாஹ் அறிவை கற்றுக் கொடுத்து அந்த அறிவை மலக்குகளை கொண்டு பரீட்சித்து பார்க்கவும் சொன்னான். யா ஆதமு அம்பி உஹும் பி அஸ்மா இஹிம், ஆதமே இந்த மலக்குகளுக்கு அந்த பொருட்களினுடைய பெயர்களை நீ சொல்லிக் கொடு என்று சொன்னான். இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் முதல் ஆசானாக அல்லாஹ் தன்னை அடையாளப்படுத்துகிறார்.
அதே போல சூரத்துர் ரஹ்மானிலே அல்லாஹ் சொல்லும் போது அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கிறான், ஏனென்றால் அவன் கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ முதலாவது ஆசான் அல்லாஹு தஆலா. இது ஆசிரியர்களுக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான சிறப்பம்சமாகும். ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சமாகும். அதே போல நாம் பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே தோழர்களோடு உட்கார்ந்திருக்கிறார்கள். ஹதீது ஜிப்ரீல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஃபேமஸான ஹதீஸ் சொல்லுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் உட்கார்ந்திருக்கிற போது ஒரு ஸ்ட்ரேஞ்சர், ஒரு அந்நியமான மனிதர் வருகிறார். அவருடைய முடி கண்ணங்கரையர் என்றிருக்கிறது, ஆடைகள் வெண்மையாக இருக்கின்றன, ஆனால் பிரயாணத்திற்குரிய அடையாளங்கள் எதுவும் இல்லை, அவரை யாருக்கும் அறிமுகமும் இல்லை. அவர் வருகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உட்காருகிறார். தன்னுடைய காலை முழங்காலை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் முழங்காலோடு சேர்த்து வைத்துக் கொள்கிறார். இரண்டு கைகளையும் தொடைகளின் மீது வைத்துக் கொள்கிறார். வைத்துக்கொண்டு பல விஷயங்களை கேட்கிறார். ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, மறுமை எப்போது வரும் என்பன போன்ற பல கேள்விகளை கேட்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றுக்கு பதில் சொல்கிறார்கள். அவர் அந்த பதில்களை கேட்டுக்கொண்டிருந்து விட்டு சதக்த சதக்த சதக்த, நீ சொல்லுவது சரியான பதில்தான், சரியான பதிலைத்தான் நீ சொல்கிறாய் என்று சொல்லிவிட்டு அவர் போகிறார். போகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், வந்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் அல்லாஹு ரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று சொன்ன போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஜிப்ரீல் அத்தாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக வந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில் இரண்டாவது ஆசானாக அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறார். முதல் டீச்சர் அல்லாஹ், அதே போல மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய மிக சிறந்த ஒரு ஆசானாக திகழ்ந்தார்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இப்போ ஆசிரிய தொழில் அல்லது ஆசிரிய பணி என்பது சாதாரணமான ஒன்று கிடையாது.
ஆசிரிய பணி என்பது மிக மகத்தான ஒரு பணியாகும். இந்த உலகத்தில் நல்ல பிரஜைகளை, நல்ல மனிதர்களை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்காற்றுகிறவர்கள் ஆசிரியர்கள் தான். எழுத வாசிக்க தெரியாதவர்களுக்கு எழுத வாசிக்க பழக்குகிறார்கள். கணக்குகள் தெரியாதவர்களுக்கு கணிதத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். மொழி தெரியாதவர்களுக்கு மொழிகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். விஞ்ஞானம் தெரியாதவர்களுக்கு விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இஸ்லாம் தெரியாதவர்களுக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்படி இவர்கள் கற்றுக் கொடுப்பது என்பது இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான காரணமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் முழுக்க அறியாமை கோலோச்சுமாக இருந்தால், அறியாமை இந்த உலகத்திலே வெளிப்படுமாக இருந்தால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியாமல் போய்விடும். ஏனென்றால் அறிவிலிகள் ஒரு சமுதாயத்திற்கு ஆபத்தானவர்கள். அதனால்தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும் போது இபாதுர் ரஹ்மான்களை பற்றி, ரஹ்மானுடைய அடியார்களை பற்றி சொல்லுகிற போது இபாதுர் ரஹ்மான் சொல்லி வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. இந்த இபாதுர் ரஹ்மான்களோடு ஜாஹில்கள், அறிவிலிகள், அறிவில்லாதவர்கள் பேச வந்தால் அவர்களோடு பேச்சை தொடர்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள். இபாதுர் ரஹ்மான்கள் அவர்களுடைய அவர்களோடு உள்ள பேச்சை துண்டித்துக் கொள்வார்கள். சலாம் என்று சொல்லி பேச்சை தொடர மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல நபியை பார்த்து சொல்கிறான், வ அரித் அனில் ஜாஹிலீன், ஜாஹில்களை நீ புறக்கணிப்பீராக என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ அல்லாஹு தாலா ஜஹில் என்பது இந்த உலகத்திற்கு ஒரு ஆபத்து, ஜாஹில்களால் இந்த உலகம் நாசமாகிவிடும் என்பதை இந்த குர்ஆன் வசனங்களின் மூலம் நமக்கு உணர்த்துவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜஹிலை அகற்றுவதிலே, அறியாமையை அகற்றுவதிலே ஆசிரியர்களுடைய பணிதான் மிக பெரியதாகும். ஆனால் இந்த ஆசிரியம் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அமானிதமாக அடையாளப்படுத்தினார்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களிலே சிறந்தவர் குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். அவர்கள் ஒரு பொறுப்புள்ள ஆசிரியராக செயல்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆசிரிய பணியை நாம் எடுத்து பார்த்தால், இன்று பேசக்கூடிய, இன்று விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து அறிவியல் வளர்ச்சி அடைந்த
हाँ। हाँ। కృష్ణ తిందమ్మా.
இந்த காலத்திலே ஆசிரிய
కృష్ణ సరియా.
ஆசிரிய பணிகளை பற்றி யாரோ ஒரு ஆள் பேசிட்டு இருக்கிறாங்க, ஆன் பண்ணிட்டு அவங்க மியூட் பண்ண நல்லம்மா.
அந்த ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு இருக்க வேண்டிய எத்திக்ஸ், சைக்காலஜி, மோரல்ஸ் என்று பல விஷயங்களை இன்று பேசுகிறார்கள். இவைகள் அனைத்தையும் இதைவிட மிக உயர்ந்த பண்புகளையும் தன்மைகளையும் கொண்ட ஒரு ஆசிரியராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை அவர்களுடைய சீராவை படிக்கிற போது நாம் புரிய முடிகிறது. அந்த தொடரிலேதான் அடுத்தடுத்து வந்த ஆசிரியர்கள், அவர்கள் மார்க்கம் கற்பிக்கிற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய கலைகளை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆசிரியம் என்கிற அந்த மகத்தான பணியை ஒரு பொறுப்புணர்வோடு நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இலங்கை போன்ற நாடுகளிலே டீச்சிங் என்பதை ஒரு சர்வீஸ், ஒரு பணி என்றுதான் சொல்லுவார்கள், சேவை என்றுதான் சொல்லுவார்கள். அதை ஒரு தொழிலாக அறிமுகப்படுத்தவில்லை. ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த சமகாலம் என்பது சடவாத சிந்தனை, மெட்டீரியலிசம் என்று சொல்லக்கூடிய இந்த சடவாத சிந்தனை மேலோங்கி எல்லாவற்றையுமே சடவாதத்தை அடிப்படையாக வைத்து சிந்திக்கக்கூடிய ஒரு காலமாக காணப்படுகிறது. எனவே இந்த உலகத்தில் மிகப்பெரிய சில பிஸ்னஸ்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த பிஸ்னஸ்களிலே மெடிசின் என்று சொல்லக்கூடிய ஒரு பிஸ்னஸ், மருத்துவம், அதே போல ரெஸ்டாரண்ட்ஸ், அதாவது உணவகங்கள் என்கிற ஒரு ஒரு பிஸ்னஸ், அதுபோல ஒரு பெரிய பிஸ்னஸாக இந்த எஜுகேஷன் மாறி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்திக்ஸுகளை எல்லாம் கைவிட்டு எப்படியோ பணம் வேண்டும் என்கிற நிலையில் மருத்துவர்கள் மாறிக்கொண்டு வருகிறார்கள். அதே போல மக்களுக்கு சுவையூட்டிகள் என்கிற பெயரில் நோய்களை அறிமுகப்படுத்தி கொண்டு ரெஸ்டாரண்ட்ஸ்கள் வளர்ந்து கொண்டு வருகின்றன. அதுபோல பொறுப்புணர்வற்ற நிலையில் கல்வி வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய ஃபித்னாவாகும். இந்த காலத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு அரசாங்க கல்வி நிறுவனத்திலே, அது ஒரு ஸ்கூலாக, காலேஜாக, யூனிவர்சிட்டியாக, அல்லது பிசிக்கலாக உள்ள ஸ்கூல், யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ், அல்லது ஆன்லைனில் இருக்கக்கூடிய காலேஜுகளாக இருந்தாலும் சரி, இவற்றிலே நாம் ஒரு ஆசிரியராக பொறுப்பு ஏற்றால் இந்த ஆசிரிய பொறுப்பு என்பது அல்லாஹுடம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு அமானிதம் என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஸ்கூல்களிலே மாணவர்களை கொண்டு வந்து ஆசிரியர்கள் மீதுள்ள நம்பிக்கையினால் தான் பெற்றோர் ஒப்படைக்கிறார்கள். ஆனால் இன்று பெரும்பாலான ஆசிரியர்கள் அந்த பொறுப்புணர்வு அற்ற நிலையில் செயற்பட்டு கொண்டிருப்பதை நம்ம காண முடிகிறது. சட்டங்கள் இருக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகள் என்கிற அந்த அடிப்படையில் மாணவர்களுக்கு காயம் வரக்கூடிய முறையில் அடித்தால் அல்லது வேறு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தால் அந்த ஆசிரியர் இலங்கையை பொறுத்தவரையில் பணியிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிற அதே நேரத்தில் ஏழு வருடங்கள் வரை அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கலாம் என்கிற அளவுக்கு சட்டம் இருக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட ஆசிரியர்கள் அவர்களுக்கு இருக்கிற அந்த பொறுப்பை உணர்ந்து செயற்படாமலேயே கல்வி நிறுவனங்கள் ஆசிரியர்கள் மாறிக்கொண்டிருப்பதனால்தான் இவ்வாறான ஒரு தலைப்பை பற்றி பேச வேண்டிய தேவையும் நமக்கு வருகிறது. ஒரு இருபத்தி ஐந்து முப்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்த ஆசிரியர்களுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் எல்லா இடங்களிலும் ஒரு சில நாடுகள் தவிர பெரும்பாலான நாடுகளிலே குறைந்த சம்பளம் பெறுகிறவர்கள் ஆசிரியர்கள். மிக சாதாரணமான சம்பளங்கள் தான் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஆசிரியர்கள் மாணவர்களை உருவாக்குதல் என்கிற அந்த அடிப்படையில் மிக உறுதியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சில நேரங்களிலே சில ஆசிரியர்கள் அவர்களிடத்தில் சைக்கிள் கூட இருக்காது. மாணவர்கள் ஸ்கூலுக்கு வராவிட்டால் தேடி போவார்கள். அவர்களுக்கு யூனிஃபார்ம் இல்லை என்றால் இவர்களுக்கு கிடைக்கிற அந்த குறைந்த சம்பளத்திலிருந்து மாணவர்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து அவர்களை கல்வியிலே ஆர்வமூட்டக்கூடிய நிலையில் இருந்தார்கள். நாங்கள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலே பிஹெச்டி செய்வதற்காக சேர்ந்த போது அங்கே அரபிக் டிபார்ட்மெண்டிலே டாக்டர் ப்ரொஃபஸர் நிசார் அஹ்மத் என்று சொல்லி ஒருவர் இருந்தார், ரஹ்மத்துல்லாஹ். அவர் ஒரு வயதுபராக இருந்தார். அவர் சில முஸ்லிம் மாணவர்களை, குறிப்பாக மௌலவிகளை எம்ஏ பிஹெச்டி செய்வதற்காக வேண்டி தூண்டுவார்.
Speaking. Jump right.
அப்படி தூண்டுகிற அவர் அந்த மாணவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வராமல் இருந்தால் அவர்களுடைய வீட்டுக்கு பஸ்ஸிலே அல்லது ஆட்டோவிலே பயணம் செய்து அவரிடத்திலே உங்களுடைய பிரச்சனை என்ன, ஏன் நீங்கள் உங்களுடைய கற்கை நெறியை தொடராமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டு அவருக்கு பொருளாதார ரீதியான உதவி தேவை என்றால் அதை செய்வார். அல்லது ஏதாவது கல்வி ரீதியான உதவிகள் தேவை என்றால் அதை செய்வார். இப்படி இருந்தார்கள். ஆனால் இப்போது நம்முடைய முஸ்லிம் ஆசிரியர்கள் குறிப்பாகவும் பொதுவாக எல்லா ஆசிரியர்களையும் நாம் பார்த்தால் ஸ்கூலில் படிப்பிப்பதை விட ஸ்கூல்லே அவர்கள் ஒரு சலரி எடுப்பார்கள். அதை விட கூடுதல் கவனம் அவர்கள் வெளி கற்கைகளிலே டியூஷனிலே கவனம் செலுத்துவார்கள். என்றால் அதில் தான் கூடுதலாக ஏர்ன் பண்ணலாம் என்று. அதுபோல மாணவர்களை உருவாக்குவது என்பதை விட மாணவர்களை உளவியல் ரீதியாக புண்படுத்தி அவர்களை மட்டம் தட்டி ஓரமாக்கக்கூடிய ஒரு நிலையையும் நாம் அவதானிக்க முடிகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒரு மாணவர் பிஏ படிக்கிறார் என்றால் அவரை எப்படி உயர்த்தி விடுவது என்பதை விட எப்படி ஃபெயில் ஆக்குவது. ஒருவர் பிஹெச்டி செய்கிறார் என்றால் அவருக்கு எப்படி ஒத்துழைப்பாக இருந்து அவர் தன்னுடைய தீசிஸை முடிப்பதற்கு நாம் உதவ வேண்டும் என்று யோசிப்பதை விட அவர் எப்படி நம்ம ஃபெயில் ஆக்கலாம் என்று யோசிக்கிற மனநிலை உள்ளவர்கள்தான் நம்முடைய சமுதாயத்திலே இப்போது அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். மாணவர்களுக்கு அடிப்பது, அவர்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடிய முறையில் பேசுவது, அவர்களை மோட்டிவேட் பண்ணாமல் அதாவது டிஸ்கரேஜ் பண்ணுவது, முட்டாள் என்றும் ஒன்றும் ஏறாதவன் என்றும் படிக்க முடியாதவன் என்றும் முன்னேற முடியாதவன் என்றெல்லாம் பெயர்களை சொல்லி அவனை இழிவுபடுத்துகிற காட்சிகளை பல கல்வி நிறுவனங்களிலே இன்று நாம் பார்க்கிறோம். சில மாணவர்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டு மனநோயாளிகளாக மாறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஏதோ ஒரு கோணத்தில் நமக்கு டீச் பண்ணுவதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் முதலாவதாக அது ஒரு இபாதத் என்பதை நாம் புரிய வேண்டும். அது நீங்கள் குர்ஆன் கற்பித்தாலும் சரி, மெத்ஸ் கற்பித்தாலும் சரி. மெத்ஸ் படித்தால்தான் ஃபராயில் படிக்கலாம், ஜக்காத்தை பற்றி பேசலாம். அதுபோல மெத்ஸ் இருந்தால்தான் இஸ்லாமிய ஃபைனான்ஸை பற்றி பேசலாம், இஸ்லாமிய வங்கி முறைகளை பற்றி நாம் கலந்துரையாடலாம். அதுபோல விஞ்ஞானம் தெரிந்தால்தான் குர்ஆனில் உள்ள விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை புரியலாம். எனவே அது மார்க்க கல்வியாக இருந்தாலும் அல்லது பொதுவான கல்விகளாக இருந்தாலும் அங்கே டீச் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது என்றால் அது ஒரு இபாதத் என்பதை உளப்பூர்வமாக நாம் உணர வேண்டும். இபாதத் என்ற உணர்வோடு அந்த தொழிலிலே நாம் இறங்குகிற போது மிகப்பெரிய ஒரு ஆத்ம திருப்தி நமக்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, நாம் நல்லதை கற்றுக் கொடுக்கும் போது அதனை கொண்டு அந்த மாணவர்கள் எடுத்து நடந்தால் அவர்களுக்கு கிடைக்கிற கூலி எந்த குறைவும் இல்லாமல் நமக்கும் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அப்ப பெரிய ஒரு பாக்கியம் இது என்ற அந்த உணர்வோடு இந்த பாதையிலே நாம் பயணிக்க வேண்டும். அதே போல இந்த பணி என்பது ஒரு அமானிதமாகும். நம்மிடத்தில் மாணவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிறுவர்களாக இருக்கலாம், அல்லது வாலிபர்களாக இருக்கலாம், அல்லது சில நேரங்களில் பெரியவர்களாக கூட இருக்கலாம். மாணவர்கள் என்று நம்மிடத்தில் ஒருவர் ஒப்படைக்கப்பட்டு விட்டால் அந்த மாணவர்கள் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களாகும். அந்த அமானிதங்களை பற்றி நாளை மறுமையிலே நம்மிடத்தில் கேள்வி இருக்கிறது என்கிற உணர்வு நமக்கு வர வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொன்னார்கள், குல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஇயத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பராமரிப்பாளர்கள், உங்களுடைய பராமரிப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று. அந்த அடிப்படையில் ஆசிரிய பொறுப்பு என்பது பெரிய ஒரு அமானிதமாகும். இதை பற்றி நாம் விசாரிக்கப்படுவோம். ஆசிரியர்கள் அவர்களுடைய அமானிதத்தை நிறைவேற்ற தவறுவது பெரும் பாவமாகும். நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் ஆசிரியம் என்கிற அந்த அமானிதத்தை சரியாக நிறைவேற்ற தவறுவது பெரும் பாவமாகும். மட்டுமல்லாமல் அது மறுமை நாளைக்குரிய ஒரு அடையாளமாகவும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா துய்யத்தில் அமானத்து ஃபன்தஸிரி ஸாஅ. அமானிதம் பாழாக்கப்படுமாக இருந்தால், அமானிதம் மோசடி செய்யப்படுமாக இருந்தால் மறுமை நாளை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்று சொன்னார்கள். எனவே ஆசிரியம் என்கிற இந்த அமானிதம், உங்களிடத்தில் சில நேரம் நூறு பிள்ளைகள் இருக்கலாம் மாணவர்கள், சில நேரம் பத்து மாணவர்கள் இருக்கலாம், சில நேரம் ஒரே ஒரு மாணவர் கூட இருக்கலாம். எத்தனை மாணவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் நாம் நடக்க வேண்டிய சில ஒழுங்குகள் இருக்கின்றன. அந்த ஒழுங்கை பேண வேண்டும். அவர்களுக்கு எதை தருவோம் என்று நாம் அவர்களை என்கேஜ் பண்ணியிருக்கிறோமோ அதை அவர்களுக்கு சரியாக கொடுக்க வேண்டும். அவர்களுடைய நேரங்களை மதிக்க வேண்டும். அவர்களுடைய உளவியல்களை புரிந்து நடக்க வேண்டும். அவர்கள் புரியக்கூடிய மொழியில் அவர்களோடு பேச வேண்டும் என்கிற பல விஷயங்கள் நம் மீது பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறது. அதை விடுத்து வெறுமனே ஒரு தொழில் என்கிற நோக்கத்தோடு நாம் இதிலே இறங்குவோமாக இருந்தால் நிச்சயமாக இதற்காக வேண்டி நாம் கை சேதப்பட வேண்டி ஏற்படும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். ஆசிரியர் தொழிலில் நாம் ஏற்கனவே ஏதாவது தவறுகள் விட்டிருந்தால் அதை ஒரு இபாதத்தாக பார்க்காமல், ஒரு அமானிதமாக நோக்காமல் நாம் கேலஸாக பொடுபோக்காக நடந்திருந்தால் அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னிக்க வேண்டும். இதற்கு பிறகு நம்முடைய பொறுப்புகளை நாம் சரியாக நிறைவேற்றுவதற்கு அந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபிக் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த ஷேக் சாஜிதீன் அவர்களுக்கும் E – Learners’ Hub நிறுவனத்தினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உண்மையில் இன்றைய நிகழ்விற்கு மிகுந்த வேலைப்பளுக்கு மத்தியிலும் அதே போன்று இறுதி நேரத்திலே ஏற்பட்ட சுகவீனத்திற்கு அப்பாலும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமதியான கருத்துக்களை தெரிவித்த, அதிலும் குறிப்பாக ஆசிரியம் என்பது ஒரு அமானிதம், ஒரு இபாதத், அந்த பணி மிகவும் மகத்தானது. இந்த ஆசிரியர் பணியின் முதல் தொன்மை எவ்வாறு ஆரம்பமானது, அதே போன்று ஆரம்பகால ஆசிரியர்கள் எப்படி காணப்பட்டார்கள், இன்று காணப்படுகின்ற ஆசிரியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய வகிபாகம் என்ன, பொறுப்புகள் என்ன என்ற துணைப்பொருளில் விசேட உரையை ஆற்றிச் சென்ற அகில இலங்கை ஜம்மியத்துலமாவினுடைய உயர்பீட உறுப்பினர், தமிழ் உலகு அறிந்த பேச்சாளர், அழைப்பாளர், தாருல் ஹுதா மகளிர் அரபுக் கல்லூரியினுடைய பணிப்பாளர் அஷேக் கலாநிதி எம் எல் எம் முபாரக் மதனி அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே எமது நிறுவனம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இன்றைய நிகழ்வில் கலந்து சிறப்பித்த எமது ஆசிரியர் குலாத்தினருக்கும் மற்றும் ஏனைய விருந்தினர்களுக்கும் நன்றியை கூறி இந்த நிகழ்வை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நல்லமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.